சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. தேய்ந்து போன தேகம். அப்பப்ப வந்து போன கடுதாசியும் இப்ப காத்தோடு காத்தா பறந்தே போச்சு. எப்பவாச்சும் வரும் அந்த கம்பி வழி தொலைபேசி கூட கொஞ்ச காலமாக காணாமத்தான் போச்சு. எட்டி பார்த்த குழி விழுந்த கண்களும் இப்போ கை நழுவியே போச்சு. அடி மேலே அடி வச்சு நடந்ததில் கைரேகை இறங்கி கால் ரேகையாக மாறியும் போச்சு. தூக்கிவிட்ட மூக்கு கண்ணாடிக்கும் மூணு நாலு முறை ஒட்டும் போட்டாச்சு. தட்டில் இறங்கின சோறு ஏனோ தொண்டைக்குள்ளே இறங்கத்தான் மறுக்குது. பாதை புதுசாக மாறினாலும் பாதம் பழசாதான் போச்சு. துணையாக இருக்க வந்தவளும் இப்போ துவண்டு தான் போயிட்டா. நாட்டு சுதந்திரத்துக்காக வாங்கின அடியோட தழும்பு இப்போ தான் வலிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. தவமிருந்து பெத்த அந்த ஒத்த புள்ளையும் பட்டாளத்துக்கு அனுப்பி ரொம்ப நாள் ஆச்சு. என்ன ஏதுன்னு கேட்க சாதி சனம் இருந்தும் ஏனோ நாதி இல்லாமல் தான் போச்சு. இப்படி தினம் தினம் காத்திருந்து தேகமும் தான் கடைசியாக தேஞ்சே போச்சு. பாவம், அந்த ஒத்த புள்ள செத்துப்போன சேதி கூட தெரியாமல்.